அதை வளைப்பதற்கு ஒரு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணலை போல் வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு ஒரு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனையல்ல புலிதானே போக போக காட்டுவேன், போக போக காட்டுவேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கு நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பு எடுத்துரைக்கும் நாள் வரும்போது அங்கு அழுபவர் யார் சிரிப்பவர் யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தருமத்தாயின் பிள்ளைகள் வாழும் இந்த நாட்டிலே, தருமத்தாயின் பிள்ளைகள் வாழும் இந்த நாட்டிலே, நீதி என்றும் நேர்மை என்றும் எடுத்துரைப்பார் ஏட்டிலே, அங்கே எடுத்துரைப்பார் ஏட்டிலே. ஆமாம், அன்னை தமிழ் என்றெடுத்த ஆற்றலோடு பெற்றுவிட்ட கலை என்ற பெட்டகத்தை களிப்புடனே தந்துவிட்ட கன்னி தமிழ்நாடு உனக்கு முதற்கண் வணக்கம். நான் யார்? அதாவது குணவதி என்ற குண்டச்சிக்கும் பெத்த நாயகத்திற்கும் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன். என்னுடைய பெயரோ கல்வி காத்தான். கல்வி காத்தான் என பெயர் படுத்து அயல்நாடு சென்றேன், பட்டய படிப்பை முடித்தேன். இப்பொழுது தாயகம் திரும்பி விட்டேன். இருந்தாலும் என் அருகாமையில் இருக்கக்கூடிய அவை காவலனை காணவில்லை. தோழா,
ஐயா நமஸ்காரங்க.
மோசக்காரன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரன்னு வாயால சொல்றா.
எந்த மொட்டை உனக்கு தெரியாதா?
தோழா, அயல்நாடு சென்றேன், பட்டய படிப்பை முடித்தேன்.
ஆமாங்க. ஆ
தாய் தந்தை பேரை என்றென்றும் நான் கட்டி காவல் செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமாங்க. வெளிநாட்டுலேருந்து வரீங்களே, எனக்கு எதுவும் வாங்கியாரல?
என்ன வேணும் தோழா?
ஆமாம், வெளிநாட்டில். ஆ ஆ
அயல்நாட்டிலிருந்து வருகின்றாயே, எனக்கு ஏதோ வாங்கி வரவில்லை என்று நீ கேட்கின்றாயே, நீ ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ அது யார் கேட்டா இப்போ?
உனக்காக ஆடை, அலங்காரம், ஆபரணம் அனைத்தும் வாங்கி வந்துள்ளேன்.
அதெல்லாம் முக்கியமா
வேற என்னதான் வேணும்?
இல்லை. வெளிநாட்டிலேருந்து வரிய முக்கியமாக நம்ம ஊரில் கிடைக்காத பொருள் ஒன்று வாங்கி எடுத்து இல்லையா?
முக்கியமான பொருளா?
ஆ
நம் நாட்டில் கிடைக்காத பொருளா?
ஆ ஒரு 4 பாக்கெட் ஆட்ஸ் வாங்கினால
அப்படி என்ன பொருள் அது? அவன் என்ன கவலையில் இருக்கிறான்? ஆன்ஸ் பாக்கிட்டாடா உனக்கு இல்லைன்னு கவலை, ஆன்ஸ் பாக்கிட்டா இல்லைன்னு கவலை.
இது அப்பா இந்த வார்த்தை கிடையாது.
எவ்வளவு பாசமா அயல்நாடு சென்று வெகு ஆண்டு காலம் ஆகி என்னுடைய சின்னஞ்சிறிய வயதிலிருந்து என்னுடன் இருக்கக்கூடிய தோழன் நீ என் தாய் தந்தை காணாமல் கூட முதல் முதலில் உன்னை காண துடித்து கொண்டு தோழா என்று அழைத்தா ஆன்ஸ் பாக்கிட்டா வேணும், ஆன்ஸ் பாக்கிட்டா வேணும்.
ஆமா ஆமாங்க. சரி சரி சரி, அதெல்லாம் விடுங்க. வெளிநாட்டுலலாம் எப்படி இதை ரேட் எப்படி விற்கிது அதெல்லாம்?
என்னது
வெள்ளிக்கு எங்கேயா?
வள்ளிக்கிழங்கா? ஏன்டா வெளிநாட்டுல ஏடா வள்ளிக்கிழங்கு விற்கிது?
ஏ வெள்ளி வெள்ளி ரேட்டுங்க, வெள்ளி ரேட்டு.
ஓ வெள்ளி ரேட்டா?
ஆ ஆ
தோழா, என் தந்தையோ சிறு வயதில் இருந்து என்னை வறுமை தெரியாமல் வளர்த்து விட்டார்.
ஆ ஆ ஆமா.
ஆகையால் நான் வாயை திறந்து கேட்கறதுக்குள்ள என் தந்தையாகப்பட்டவர் இந்த நாட்டில இருந்து அயல் நாட்டுக்கு அனுப்பி வைப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் ஏன்டா கடை ஏறி போய் வாங்கினோம்?
தகரம் என்ன ரேட்டியா?
ஏன்டா தகர ரேட்டாடா வெளிநாட்டுல விசாரிக்கிறாங்க.
தங்கம் தங்கம் தங்கங்க தங்கம்.
தங்கமா?
ஆ ஏச்சுமா?
அதுவும் எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான் படிப்பிலே கவனத்தை செலுத்தியதால் அங்கே இங்கே எங்கும் சுற்றி திரியவில்லையடா.
ஆ ஆ கடைக்கெல்லாம் போனது கிடையாது.
ஆமாம்.
சரி அதை விடு. ஏச்சுமா, நீங்கெல்லாம் வேனில் வந்து சீக்கிரமாக சாப்பிட போயிட்டீங்க. நான் தான் லேட்டாக சாப்பிட வந்தேன். என்னை பார்த்து சாப்பாடு போட போகிற அண்ணன் அவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்.
என்ன கேள்வி கேட்டாரு?
ஆ நான் சொல்லிட்டு வந்துக்கிறேன். எப்போ கல்வி கேட்டாலும் நானும் கேட்டுக்கிறாங்க. அதில் கதாநாயகன் வருவாப்பில்ல, ஏன் அவருக்கு நான் கேட்டு காலைல பதில் சொல்கிறேன்.
பலே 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 தோழா, நீ ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அவர் என்ன கேட்டார் நீ சொல்ல, அதுக்கு நான் பதில் கூறுகிறேன்.
அவர் காலைல எனக்கு கேட்பாரு, கேட்க மாட்டாரா?
கண்டிப்பா.
அதனால தான் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா காலைல நான் போகும்போது அவருக்கு சொல்லிட்டு போயிடுவேன்.
கேள்வி என்ன என்று கூறு, பதில் என்ன என்று நான் கூறுகிறேன்.
ஆ நாலே கேள்வி, நாலே கேள்வி 21 அடங்கி நிற்கணும்.
நாலே கேள்வி, நாலே கேள்வி, 21 அடங்கி நிற்க வேண்டும்.
ம் ஆமாம்.
இது என்னடா பெரிய விஷயமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாலே கேள்வி, 21 அடங்கி நிற்க வேண்டும். இவ்வளவுதானே தோழா? இதை நான் சொல்லுவேன். இதை நான் சொல்லனாக்கா உனக்கு வயசு பத்தாது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால பிறகு வந்து சொல்கிறேன், புறப்படுவா.
ஒன்று தெரிஞ்சா தெரியும்னு சொல்லிட்டு போ, இல்லை தெரியாது உள்ள போயிடு.
தோழா, எனக்கு தெரியும்.
ஆ
4 வார்த்தையில் 21 மா வரணும்.
ஆ ஆமாம்,
எங்கே நீ சொல் பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சா அவருக்கு நான் சொல்லிட்டு வந்திருக்க மாட்டேன். இல்லை எனக்கு தெரிஞ்சா நான் சொல்லிட்டு வந்திருக்க மாட்டேன். சரி, இதுக்கு தான் உனக்கு தெரியல. இங்கே வாங்க, ஒரு ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
அண்ணன் தம்பி 2 பேர்,
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
2 பேர் திருமணமாகிவிட்டது.
அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணங்க, திருமணம் ஆகல, கல்யாணம் தான் ஆச்சு.
கல்யாணம்னா என்ன, திருமணம்னா என்ன?
ரெண்டு ஒண்ணா
கல்யாணம்னா இப்போ அதுக்கு நீ விளக்கம் சொல்ற. கல்யாணம்னா என்ன, திருமணம்னா சொல்றா, சொல்றா.
தனி தனி தான், தனி தனி தான், சும்மா அடிச்சு கிடக்காத. இங்க வாங்க, திருமணம்னா இதோ இது மாதிரி நாலு பெரிய மனுஷன் வருவாங்க, பொண்ணை பார்ப்பாங்க.
தனித்தனியா எப்படி? ஆ ஆ இந்த மாரி 4 பெரிய மனுஷன்.
இதோ இது மாதிரி நாலு பெரிய மனுஷன் வருவாங்க.
அப்ப இவர் என்ன சின்ன புள்ளையா?
இப்போ யார் இவங்கெல்லாம் மதிக்கிறாங்க? இவங்க தான் வாப்பு காலிலேருந்து எடுத்துக்கிட்டாங்க புள்ள. இது மாதிரி நாலு பேர் பெரிய மனுஷன் வருவாங்க, பொண்ணை பார்ப்பாங்க, நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்க, மண்டபத்துக்கு போவாங்க, தாலி கட்டுவாங்க.
சரி, பார்ப்பாங்க. சரி, ஆ ஆ திருமணம்.
அதுக்கு பேர் தான் திருமணம்.
கல்யாணம்னா
கல்யாணம்னா உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன?
இதோ பாரு, என்ன மாதிரி முட்டை கதுக்குதா, என்ன மாதிரி மொட்டை ஏதாவது ஒரு பொண்ணை பார்க்கும், கோயில் கூட்டிட்டு போவோம், தாலி கட்டும், அதுக்கு பேர் தான் கல்யாணம்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் சுருக்கமா சொல்லிட்டு போயாண்டா, இழுத்துன்னு ஓரத்து தான் கல்யாணம்னா.
அது அசிங்கம், அது அசிங்கம், யாருமே சொல்லக்கூடாது.
கல்யாணம்னா என்ன ஆச்சுங்க?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, அண்ணன் கல்யாணம் ஆச்சு, தம்பி கல்யாணம் ஆகல.
சரி
அண்ணன் கானகத்துக்கு வேட்டைக்கு போயிட்டாப்புல, தம்பி வீட்டுக்குறாப்புல.
சரி. ஆ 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
தம்பிக்கு பசி, அண்ணிக்கிட்டு போயிட்டு அண்ணி பசி எடுக்குது, சாப்பாடு போடுங்க அண்ணி கேட்டாப்புல. அதுக்கு அண்ணி சொல்றாங்க, மத்தியானம் சாப்பாடு போடுறேன், வீட்டில் தண்ணி கிடையாது, நம்ம தண்ணி மொண்டுட்டு உனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு அண்ணி தண்ணி மொண்ட போயிட்டாங்க, கிணத்துக்கு போயிட்டாங்க.
ஆ
கால் தவறி அண்ணி கிணத்துல விட்டாங்க.
ஊன்ட்டாங்க.
இதை மச்சனம் பார்த்தான், என்னடா நம்ம அண்ணி கிணத்துல விட்டாங்களே, அண்ணன் வீட்டுக்கு கிடையாது, நம்ம தான் தொட்டு தூக்கி காப்பாற்றணும் அப்படின்னு அண்ணி தூக்க தம்பி ஓடுறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லல.
அப்ப அண்ணி சொல்றாங்க, மச்சனான் தொட்டு காப்பாத்து, நான் வேணாம் சொல்லல, உங்க அண்ணன் கைய உடம்புல எந்த இடம் படலையோ அந்த இடம் தொட்டு காப்பாத்து.
ஆ என்னடா இது? உன்னுடைய அண்ணன் திருக்கரம் என் உடம்பில் எந்த இடத்தில் படவில்லையோ அந்த இடத்தில் என்னை தொட்டு தூக்கு என்று அந்நியார் உரைத்தார்.
அப்ப அண்ணன் கை அண்ணி உடம்புல எந்த இடம் படாம இருக்கும்?
எனக்கு ஞாபகம் வந்து விட்டது. எனக்கு ஞாபகம் வந்துடுச்சுடா.
சொல், வந்தா கொடை பண்ணிட்டு போயான்.
எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு.
ஞாபகமா?
அவன் எங்கே தொட்டு தூக்கி இருப்பான் தெரியுமா? அதாவது சிரசில் தொட்டு தூக்கி இருப்பான்.
கேட்டுக்குமா, எந்த வீட்டுக்கார கையுமே தலை மேல படாது, முனி தொட்டு பார்த்துக்க மாட்டான்.
பட்டு.
இதெல்லாம் பதில
சரி, எனக்கு தான் தெரியல, நீ சொல்லு.
தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியல, நீ சொல்லு.
நான் கேட்ட மாதிரி கேளு என்ன, நான் கேட்ட மாதிரி.
அண்ணன் கை படாத இடத்துல என்னை தொட்டு தூக்குன்னு அன்னிக்காரி சொன்னா தம்பிய எந்த இடத்துல தொட்டு தூக்கி இருப்பான்?
முத இதை பண்ண ஆரம்பிச்சான்.
ஆ ஆ அண்ணன் கானகத்துக்கு வேட்டைக்கு போயிட்டான்.
முதல்ல நான் எப்படி கேட்டேன் அதுலேருந்து கேளு. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் அதுலேருந்து எடு.
இருக்கா?
ஏற்கனவே ஒத்துலடா. அண்ணன் காணத்துக்கு வேட்டைக்கு போயிட்டான்.
போட்டோம், இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும்.
தம்பி வீட்டுல இருந்தான், அண்ணியும் வீட்டுல இருந்தாங்க. தம்பிக்கு பசி எடுத்துக்கிச்சு. அண்ணி இடத்தில் போய், அண்ணி அண்ணி எனக்கு பசிக்கின்றது, உணவளிங்கள் அப்படின்னு கேட்டான் அண்ணிடத்தில்.
ம் ஆ கேட்கட்டும், நல்ல விஷயம்.
அண்ணியோ, தம்பி வீட்டில் தண்ணி இல்லை, நான் சென்று ஜலம் கொண்டு வருகிறேன் என்று கிணற்றுக்கு சென்றாள்.
ஆ ம்
கிணற்றுக்கு சென்று தண்ணி எடுக்கும் தருவாயிலே தவறி கிணற்றில் விழுந்து விட்டாள். கிணற்றில் விழுந்த அண்ணியை இவன் தொட்டு தூக்கலான்னு போகும்போது அண்ணி சொல்கிறாள், உன் அண்ணன் திருக்கரம் எங்கே என் உடம்பில் படவில்லையோ அந்த இடத்தில் தொட்டு தூக்கு என்றால் அவன் எந்த இடத்துல தொட்டு தூக்கி இருப்பான்?
யாரை கேட்டுங்கிறா?
உன்னதான் கேட்கறேன்.
ஏன் நான் தெரிஞ்ச அங்கேயே அவருக்கு சொல்லிட்டு வந்துருக்க மாட்டேன். இதா
அதை ஏன்டா என்கிட்ட வந்து கேட்டேன்? ஏன்டா அதை என்கிட்ட வந்து கேட்டேன்?
அச்சி நடப்பு நீ.
என்ன ஆச்சு நடக்கணும் தோழா?
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் பரவாயில்லை. பார்த்தாயா, இதோ சிறு வயதிலே எப்படி பார்த்தேனோ இந்த கள்ளிக்காடாகப்பட்டது அப்படியே இருக்கின்றது.
ஆ ஆமாங்க. இந்த பாரு மரம்லாம் சாஞ்சி போய்க்குது பாரு, அதெல்லாம் கள்ளி மரம் தான் அதெல்லாம்.
குடிம இதெல்லாம் மரமா?
ஆ கள்ளி மரம், நிற்கிறதெல்லாம் வேலிக்கத்த மரம்.
கள்ளி மரம் அதெல்லாம். இப்போ மூச்சுங்கிறது பூரா வேலி காத்த மரம், இதெல்லாம் கள்ளி மரம்.
ஆனால் தூங்குறது தான் நமக்கு தேவை.
ஆ ஆ
ஆ தூங்குறவங்க நான் காலைல என் சம்பளத்துக்கு 100 ரூபா உடனே தருவேன் தூங்குறவங்களுக்கு.
ஆ ஏண்டா?
காலைல கேட்டு போகிறான் தூங்குறவங்களை பார்த்து எப்படி நாடகம் இருந்தான்னு.
ஆ ஆ ஆ
ஆடா போப்பா, ஒரே பப்பு நாட்டி போயிட்டாப்பா கூத்தன்னுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ அதே மூசிங்க பார்த்துக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு கேட்டு போகிறான் கூத்து. ஆனால் நாங்கள் அவனு கூத்து ஏதோ வாய்க்கு வந்து உதவிட்டு போயிட்டாங்கப்பா, அதனால தான் மூசிக்கிறாங்க பாரு, அவங்க நம்ம எதிரி.
ஆ ஆ ஆ ஆ.
தூங்குறாங்க பாரு என் நண்பர்கள்.
ஏண்டா ஏதோ நாடகம் வச்சுட்டாங்க. இந்த நாடகத்துல என்ன கருத்து சொல்றாங்க, இந்த கள்ளிக்காடு எப்படி அழிந்தது, இந்த கல்வி காத்தானாகப்பட்டவன் என்ன செய்தான், இவனுடைய வரலாறு என்ன, எப்பேற்பட்ட சிறப்பான கதை. வருஷத்துல நம்ம 7 மாசம் கூத்தாடுறோம். இந்த 7 மாசத்துல இந்த 7 மாசத்துல புண்ணியம் பண்ற கஷேத்திரத்தில் மட்டும்தான் இப்பேற்பட்ட நாடகம் கேட்பாங்க.
இந்த நாடகம் எடுத்து புண்ணியம் பண்ணி இருக்கணும் கண்டிப்பா.
வருஷத்துல எப்படி இருந்தாலும் மிஞ்சி போனா 5 ராத்திரி, அதுக்கும் மிஞ்சி போனா ஒரு 10 ராத்திரி ஆடுவோம் இந்த நாடகம்.
அதுவே அதிகம்தான்
அதாவது தெரிஞ்ச கிராமத்தில் மட்டும்தான் இந்த கதையினுடைய சிறப்பு, இதனுடைய வரலாறு, இதனுடைய பொருள் தெரிந்தவர்கள் மட்டும்தான், கற்றறிந்த கலைவான்கள் மட்டும்தான் இப்பேற்பட்ட நாடகத்தை கேட்டிருப்பார்கள்.
உண்மை.
இப்பேற்பட்ட நாடகத்தை கேட்டிருக்கிறார்கள் என்றால் அப்ப இந்த கிராமத்தில் இருக்கின்றவர்கள் கற்றறிந்த கலைவான்கள்.
ம் மகான்கள்.
என்ன அப்பேற்பட்டவங்க மூச்சுன்னு என்ன கருத்து சொல்றோம், ஏது கருத்து சொல்றோன்னு கேட்டுக்கிறாங்க. மூச்சு நிற்கிறவங்க எதிரே தூங்குறவங்க பூரா உன் நண்பர்களா? நண்பர்களா? உனக்கு நண்பர்களா? நண்பர்களா? தோழா, இருந்தாலும் பரவாயில்லை.
ஓ ஆமாங்க,
இதை பார்த்தாயா, வந்துவிட்டோம் தாயகம்.
ஆமாங்க. ஆ அப்பா அம்மாவை.
இப்போது யாரை பார்க்க வேண்டும்? என் தாய் தந்தையை சந்திக்க வேண்டுமல்ல?
ஆமா ஓடு.
புறப்பட்டு வா.